அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, மக்களே. இன்று யூடியூப் லைவில் 2:30லேருந்து 2:40க்குள்ளே தொடக்கம். வீட்டுக்குள் நடப்பது எப்படி? 12 கிலோமீட்டர் 300 மீட்டர் நடக்கிறோம். இப்போ எப்படி? முன்னாடி 8 அடி, பின்னாடி 8 அடி, சரிங்களா? வீடு வந்து கொஞ்சம் ஒரு 12-13 அடி இருக்குது. ஆனால் நம்ம நடக்கும்போது சிங்காதனால 8 அடி தான், சரிங்களா? இந்த சேரு பக்கத்தில் வந்துட்டு பின்னாடி நடக்கணும், சரிங்களா? இதை கான்செப்ட்டு, இதை ஒரு சவால், சேலஞ்சு. எனக்கு ஒரு உடல் பயிற்சிக்கு வேண்டி பண்ணுறேன். பாருங்கள், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 100 மீட்டருக்கு 325 அடி, சரிங்களா? கணக்கு போட்டுக்கணுங்க. 8 இன்ட்டு 5000 பெருக்குங்க, 40,000 அடி வரும். 40,000 அடியை 325ஆல் வகுத்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? 12,300 கிலோமீட்டர் வரும். 12,000ங்கிறது வந்து 12 கிலோமீட்டர், சரிங்களா? 300 மீட்டர் இது நடக்கிற. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது நான் போடுறது லைவில் போடுறது, யூடியூப்பில் போடுறேன், சரிங்களா? பட்டை கிளப்பலாம் வாங்க.